ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப பெரிய நன்றிங்க. தக்காளியே இல்லாமல் வெந்தய குழம்பு தான் வைக்க போகிறேன். டேஸ்ட்டு சும்மா அட்டகாசமாக இருக்கும். வெறும் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட்டிங்கன்னா அம்புட்டு ருசியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள், அப்புறம் நீங்களே சொல்லுவீங்க. வாங்க எப்படி செய்யலான்ட்டு பார்க்கலாம். கடாயில் 1 டீஸ்பூன் வெந்தயம், 1 டீஸ்பூன் அரிசி, 1 டீஸ்பூன் மிளகு, 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்து நல்லா செவர வறுத்துக்கலாம். மசாலா எல்லாமே நல்லா வறுபட்டு வந்துருச்சு. இப்போ இதை மாற்றி வேறு ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். நல்லா ஆறட்டும். ஆறுனதுக்கப்புறம் ஃபைன் பவுடரை அரைச்சி ஒரு ஓரமாக வச்சுக்கலாம். அதே கடாயில் 1.5 குழிக்கரண்டி எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் கொஞ்சம் போல் வெந்தயம், கொஞ்சம் போல் சீரகம் சேர்த்து பொரிய விட்டுக்கலாம். வெந்தயம் சீரகம் நல்லா பொரிஞ்சு வந்ததுக்கப்புறம் 5 வரமிளகாய், 10 பல் பூண்டு சேர்த்து பூண்டு நல்லா செவர வர வரைக்கும் வணக்கிக்கலாம். பூண்டு நல்லா வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூடவே 20 சின்ன வெங்காயத்தை முழுசாக தொளிச்சு எடுத்து வச்சுருக்கிறேன். அதையுமே சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் நல்லா செவர வணங்கி வரணும். அவ்வளோதான், வெங்காயம் நல்லா செவர வணங்கி வந்துருச்சு. இப்போ இது கூட 1 டேபிள் ஸ்பூன் குழம்பு மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். என்னோடய குழம்பு மிளகாய்த்தூள் காரம் கம்மியாக இருக்குங்கிறதால நான் கொஞ்சம் வரமிளகாய்த்தூளும் சேர்க்குறேன். சேர்த்துட்டு அடுப்பை சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் எண்ணெயிலே மசாலாவோட பச்சை ஸ்மெல் போகிற வரைக்கும் கிளறி விட்டுக்கலாம். ஒரு லெமன் சைஸ் புளியை சுடுதண்ணியில் ஊற வச்சு கரைச்சி தேவையான அளவுக்கு தண்ணி எடுத்து வச்சுருக்கேன். இதை தாளிப்போட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ இதில் 1 டீஸ்பூன் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். பெருங்காயத்தூள் சேர்த்துட்டு மூடி போட்டுடலாம். நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து வந்துருச்சு. இப்போவே கம கமன்னு மணக்குது அப்படியே. இப்போ இது கூட நம்ம வறுத்த மசாலாவை ஃபைனாக அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சுருக்கிறேன். அதை சேர்த்து அதோட 2 கொத்து கருவேப்பிலை சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு அடுப்பை பாதி சிம்மில் வச்சுட்டு மூடி போட்டுருங்க ஒரு 10 நிமிஷத்துக்கு. நல்லா எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு குழம்பு வந்து அரிசி சேர்த்துருக்கிறதால அரிசி வெந்தயம்லாம் வந்து மூடி போட்டிங்கன்னா நல்லா கெட்டியாக வந்துடும். எண்ணெய் பிரிஞ்சு கெட்டியாக வரும்போது அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சர்வ் பண்ணுங்கள். டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். அப்புறம் பாருங்கள் எப்படி கெட்டியாக இருக்குன்ட்டு. அவ்வளோதான். பாருங்கள் எந்தளவுக்கு தண்ணியாக இருந்துச்சு, எண்ணெயெல்லாம் பிரிஞ்சுட்டு நல்லா கெட்டியான பதத்துக்கு வந்துருச்சு பாருங்கள். இப்போ நம்மளுடைய வெந்தய குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா நம்ம சேனலில் சப்ஸ்கிரைப் பண்ண, லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Okay, bye.